ஸோ இங்கேருந்து ஒரு வியூ காமிக்கிறேன், வேற மாதிரி இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த கேரளாவையும் 20,000 பட்ஜெட்டில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். எபிசோட் 12ல நம்ம பாலருவியை நம்ம பார்க்க போகிறோம்.
ரொம்ப உயரத்துல இருந்து கொட்டுதுங்க.
நம்ம கையில் மற்ற செலவுகள் எல்லாம் போக 16,986 ரூபா நம்ம கையில் இருக்குது. எபிசோட் 11ல் நம்ம ஆரியங்காவு ஐயப்பன் கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு அங்கவே ஆரியங்காவிலே வந்து நம்மளுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் 2 இட்லி 30 ரூபான்ற கணக்கில் நம்ம வந்து சாப்பிட்டோம். அங்கேருந்து அடுத்த ஒரு 2-3 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு பாலருவி வந்துருச்சு. ஸோ பாலருவிக்கு பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க.
ஃபைனலாக நம்ம பாலருவி ஸ்டாப் இதுதான். ஸோ உள்ள லெஃப்டில் போனால் பாலருவி. வாங்க போகலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர பஸ்ஸாக இருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் திருவனந்தபுரம், புனலூர், கொல்லம் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் ஸ்டாப் இருக்குங்க பாலருவிக்கு. ஸோ இதான் என்ட்ரன்ஸு. யாருமே இல்லை, நம்ம நீங்களும் நானும் தான் போக போகிறோம். அதாவது பாலருவியோட என்ட்ரன்ஸு ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து மிகப்பெரிய தூண்ங்க. ஸோ ரெண்டு பக்கமும் தூணை கிராஸ் பண்ணிகிட்டே வரணும்னு நினைக்கிறேன். 1, 2, 3, 4, 5, 5 தூண்களும் ஒரு நுழைவாயிலும் இருக்குங்க. ஒரு ஒரு பக்கமும் மொத்தம் 10 தூண்கள். வலது பக்கம் 5 தூணு, இடது பக்கம் 5 தூணு. எல்லாம் ஒரு 100 மீட்டரில் நமக்கு டிக்கெட்டாக. ஸோ வீக்கெண்டில் செம க்ரௌடு வருங்க. காலையில் வந்து 9 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் நினைக்கிறேன். 5 மணி வரைக்கும் ஓப்பனு. ஸோ நம்ம இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆரியங்காவு ஐயப்பன் கோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த கருடா நதி, கருடா நதின்னு சொல்லப்படுற அந்த நதி. ஸோ இங்கே கிராஸ் ஆகுதுங்க, அங்கே கிராஸ் ஆகிட்டு வருது. வாங்க போகலாம். இங்கே நமக்கு நீங்கள் பஸ்ஸில் ஐயப்பன் கோயில் தென்காசி வழியாக வரவங்க நீங்கள் பஸ்ஸு கூட இங்கே விட்டுக்கலாங்க. பஸ்ஸில் வரவங்க இந்த பாலருவியும் பார்த்துட்டு போகலாம். குற்றாலம் இதையும் உங்கள் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. அடல்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா, குழந்தைங்களுக்கு 30 ரூபா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் 35 ரூபா, ஃபாரினருக்கு 200 ரூபா, பஸ்ஸுக்கு 200 ரூபா, இப்படி ரேட்லாம் இருக்குங்க. வாங்க நம்ம போய் டிக்கெட் போய் எடுப்போம்.
அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஸோ டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம பேக்கை வந்து ஈகோ ஷாப்னு இருக்குது. இங்கே நம்ம பொன்முடியில் பார்த்த மாதிரி இங்கே நிறைய ஹனி இந்த கலெக்ஷன் எல்லாம் வச்சு விற்கிறாங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ அங்கே பேக்கை வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் இதாங்க வியூ. பஸ் தாங்க இருக்குது. நடந்துலாம் போகக்கூடாதான், 5000 ரூபா ஃபைன் கட்டணுன்றாங்க நடந்து போனால். சரி, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸு வந்து கிளம்புமா. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து அந்த டிக்கெட் எடுத்ததை இங்கே வந்து நோட் பண்ணிக்கிறாங்க நோட்டில். இங்கே அப்படியே ஐஸ்கிரீம் இதெல்லாமே அங்கே ஷாப்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அங்கே நமக்கு ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்குது. அங்கே நமக்கு தண்ணி குடிக்கிறதுக்கும் ப்யூரிஃபை இருக்குங்க. ஸோ பிரச்சனை இல்லை. பஸ்ஸு கிளம்பட்டும். பஸ்ஸில் வந்து நம்மளை ஏற சொல்லிட்டாங்க. இதுதான் பாலருவிக்கு போகிற பஸ்ஸு. ஸோ கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு இதுவே நம்ம தான் கரெக்டாக வந்துட்டோம். ஸோ நமக்கு ஃப்ரண்ட்டில் சீட்டு கிடச்சிருச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு சீட்டே டிரைவருக்கு பக்கமாகவே. ஸோ பஸ் எடுத்துட்டாங்கங்க. கரெக்டாக நம்ம உள்ளே பஸ்ஸு வரோம், உள்ளே நம்ம பஸ் இறங்கிட்டு வரோம். கரெக்டாக டைமிங் எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிருச்சு. பஸ் எடுக்க போகிறாங்க, எடுத்துட்டாங்க, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே ஃப்ரண்ட் வியூ கிட்டத்தட்ட ஒரு இங்கேருந்து 3.5 கிலோமீட்டர் வருது. ஸோ அதை வந்து அந்த ரோடு எப்படி இருக்குது, அந்த காடுகளுக்குள்ளே அந்த இயற்கையோட இயற்கையாக எப்படி போகலாம், அது எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கேன். ஏற்கனவே நீங்கள் மீன்முட்டி அருவி பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா பாருங்கள். அதுக்கு நடந்து தாங்க போனோம், ட்ரக் பண்ணி போனோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போனோம். இதுக்கு அப்படி கிடையாது, பஸ் வசதி இருக்குது. ஸோ பஸ்ஸுக்கும் சேர்த்து தான் நமக்கு இங்கே டிக்கெட்டும் எடுத்திருக்கோம் போல். ஸோ நம்மளுடைய பயணம் ஆரம்பிச்சிடுச்சு. ஃபுல்லாக நமக்கு வலது பக்கமோ இடது பக்கமோ தேக்க மரங்கள். இங்கே நமக்கு ரெசார்ட்லாம் இருக்குது போலங்க. ஃப்ரெண்ட்லி.
அங்க போயோ அதான்.
ஸோ ரெசார்ட்ல இருந்து வந்தவங்கள இங்கேருந்து பிக்கப் பண்ணிக்கிறாங்க. காட்டுக்குள்ளே ரெசார்ட்டு. ஓ, ரெசார்ட் மூலியமாக வந்தால் கூட இவங்க புக் பண்ணிவிடுவாங்க போல். நல்லா டீப் ஃபாரஸ்டில் நல்லா ஒரு குளிர்ச்சியாக இருக்குங்க இந்த இடம். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஏறுது மேலே.
ஆக்சுவலி இங்கே மழையே பெய்யல. அண்ட் இருந்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாறையில் நிறையா கசியறத பாருங்கள் ரைட் ஹேண்ட் சைடு. அப்படியே இந்த ரோடை பாருங்களா, அப்படியே சூப்பராக வளைஞ்சு வளைஞ்சு போவோம். இப்படி ஒரு எஸ்ஸு எஸ்ஸு மாதிரி அப்படி ஒரு எஸ்ஸு. ஸோ இங்கே ரெண்டு பஸ் இருக்குது போலங்க. அதாவது வீக்கெண்ட்லாம் செம்ம க்ரௌடாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்ததே பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வந்திருக்கோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பாலருவியிலேருந்து அச்சன்கோவில் ஆறு ஸோ ஓடுது பாருங்க. அச்சங்கோவிலுக்கு போகுது இது இந்த ஒரு ரிவரு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக போகிறோம், நல்லா கூலிங்காக இருக்குது. கிளைமேட்டை பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளீனாக உங்களுக்கு இதை விட யாருமே காமிக்க முடியாது. அப்படியே இங்கே பாருங்கள், என்னை சுற்றி உயர உயரமாக மரங்கள். மேற்கு தொடர்ச்சி மலைன்னா சொல்லவே தேவையில்ல, நல்லா உயர உயரமாக இருக்கும். ஸோ அப்படியே நமக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் ஹைட்டாக நல்லா மரங்கள். தோ உழுதுங்க அருவி, அதோ மேலேருந்து விழுது. இங்கே நமக்கு அருவிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா குடும்பமாக ஃபேமிலியாக குளிக்கிறதுக்கு இங்கே ஒரு இடம் இருக்குங்க. ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த ஃபேமிலியாக குளிக்கிற இடங்க. தண்ணி ஃப்ளோவும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படியே நீங்கள் இங்கே குளிக்கலாம். அங்கே ஒரு பள்ளமும் இருக்குது. அங்கே பாருங்க, ஒரு சின்ன குருவி தண்ணி குடிக்க ட்ரை பண்ணுது இந்த ஆற்றில். நமக்கு இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூமும் இருக்குங்க. ஸோ ட்ரெஸ்ஸிங் ரூம் அது இதோ தெரியுது பார்த்தீங்களா பாலருவி. கிட்டத்தட்ட 91 மீட்டர் உயரம். கிட்டத்தட்ட நம்ம அடியில் சொல்லணும்னா 299 அடி உயரத்துல இருந்து கொட்டுதுங்க. கிட்டத்தட்ட 300 அடி. லைட்டாக ட்ரெக் பண்ண போலயே. ஸோ இங்கே நீங்கள் லேடிஸு கிட்ஸ்லாம் குளிக்கிற மாதிரி ஏரியா போல் இது. ஸோ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு மேலே போயிடலாம். ஸோ ஆண்கள் குளிக்கும் இடமாமே. Bathing is restricted. So இங்கே குளிக்க முடியாது போல். ஸோ தண்ணி ஓவர்ஃப்ளோ அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க.
பாருங்களாங்க, மிகப்பெரிய ஒரு பாறை, அந்த பாறையிலிருந்து விழுது. ஸோ இன்னும் நம்ம மேலே போயிட்டா நமக்கு நல்ல ஒரு வியூ கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நமக்கு இந்த பக்கம் குளிக்கிறதுக்கு இங்கே கீழே மட்டும்தான் அலௌடு. ஸோ தண்ணி ஃப்ளோவை பொறுத்து இங்கே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் பாலருவிக்கு வர்றதுக்கு பெஸ்ட்டு மாதங்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன்லேருந்து ஜனவரி வரைக்குமே தண்ணி வந்துட்டுருக்குங்க. ஸோ இங்கேருந்து ஒரு வியூ காமிக்கிறேன், வேற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட அருவி இங்கே பாருங்க. இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இங்கே சின்னதாக ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அந்த மண்டபத்துலேருந்து பார்க்கறதுக்காக நான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நீங்கள் ஃபோட்டோ எடுக்க கரெக்டாக ஈவினிங் டைம் தாங்க செட் ஆகுமே. ஏன்னா காலை வெயில் வந்து நம்ம மூஞ்சி அடிக்கிறதால அப்படியே கருப்பாயிடும். ஸோ ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். 5 மணி வரைக்கும் ஓப்பனுங்க. ரொம்ப உயரத்துலேருந்து கொட்டுதுங்க பாருங்க. பாருங்க, குரங்கு கிட்ட உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
இப்போ எப்போ வந்து க்ரௌடா இருக்குமா?
ஜூன் தொட்டு செப்டம்பர் வரை.
ஜூன்
ஜூன் தொட்டு செப்டம்பர் வரை.
சீசன் தான், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்.
இது சீசன் தான், செப்டம்பர் வரைக்குமா? ஸோ வீக் டேஸ்லாம் வந்துடாதீங்க, செம்ம க்ரௌடா. போன வாரம் அதாவது 4 நாள் தொடர்ந்து லீவு, செம்ம க்ரௌடா.
ம்.
10 நாள்.
நைட்டில் 7 மணிக்கு தான் இங்கே இருந்து போனது. அவ்வளோ ஆள்.
7 மணி வரைக்கும். ஸோ அம்மா கொடுக்குறாங்க திராட்சை. ஏய் குரங்குங்க. சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரி.
அம்மா போயிட்டு வரேன். கீழே இங்கே லைட்டாக குளிக்கிறதுக்கு இடம் இருக்குங்க. கயிறு கட்டி கரெக்டாக அது ஓரளவுக்கு சேஃபாக எல்லாரும் இங்கே குளிக்கலாம். ஸோ மேலே இருந்து அருவி கொட்டுதுங்க. நமக்கு குளிக்க ஜென்ஸு தனியாக குளிக்கிறதுக்கும் லேடிஸ்க்கு இந்த ஓரமாக இங்கே குளிக்கிறதுக்கும் விட்டுருக்காங்கங்க. ஸோ இது நல்ல ஒரு விஷயங்க. ஸோ இதை அப்படியே நம்ம பார்த்துட்டு, நம்ம குளிக்கலை, காலையிலே நம்ம குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம இங்கேருந்து கிளம்ப நேரம் வந்தாச்சு.
தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா ஜென்ஸு பூரா மேலே போய் குளிப்பாங்க. இங்கேயும் தண்ணி கம்மியாக வரும், இங்கே லேடிஸ் மட்டும் குளிப்பாங்க. மேலே ஓவராக தண்ணி வந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு நார்மலான தண்ணி வந்துச்சுன்னா இங்கிட்டு ஜென்ஸு அங்கிட்டு லேடிஸ் பிரித்து விடுவாங்க. இன்னும் வேகமாக தண்ணி வந்துச்சுன்னா அங்கிட்டு ஜென்ஸை லேடிஸை விட மாட்டாங்க. எல்லாருமே பொதுவாக இதில் தான் குளிக்கணும்.
என்ன வருங்க ஐயா?
நான் ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். ஓகே, ராமேஸ்வரத்துலேருந்து.
ராமேஸ்வரத்துலேருந்து வருஷத்துக்கு நான் எப்படியும் ஒரு 5 தடவை 6 தடவை இங்கே வந்துடுவோம்.
ஸோ ஃபைனலாக இங்கே நம்ம பிக்கப் பாயிண்ட் வந்துட்டோம் பஸ். ஸோ கேன்டீன் இதுதான், கேன்டீன் இருக்குது. உள்ளே நமக்கு சாப்பாடெலாம் இருக்குது போலங்க, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி. ஸோ உள்ளே போய் கேன்டீனை போய் பார்ப்போம். ஸோ இதுதான் கேன்டீன் போல். ஸோ நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ பஸ் ரெடியாக இருக்குது, கூட்டம் வந்தோடனே கிளம்பிடலாம். பஸ் வந்து ஏறுறதுக்கு வந்துட்டோம். ஸோ பஸ்ஸு போய் ஏறலாங்க. ஸோ நம்ம பார்த்து முடிச்சுன்னா ஏறிக்கலாம் வாங்க. தண்ணி பிடிச்சாச்சுங்க. ஸோ போகிற வழியில் எல்லா ஃபால்ஸ்லேயுமே நமக்கு ஒன்று ஃபால்ஸ் இல்லைன்னா அந்த மாதிரி பியூரிஃபையர் இருக்குங்க. இப்போ நம்ம பாலருவி பயணம் சிறப்பாக அமைஞ்சது. கண்டிப்பாக 70 ரூபாய்க்கு ஒர்த்துங்க. ஸோ அடுத்தது நம்ம சூப்பரான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். India's first eco tourism. So wait பண்ணிகிட்டே இருங்க, சிறப்பாக வரப்போகுது வீடியோலாம். கிளம்பிட்டேன், பாய்.